வணக்கம். I G K Tamil channel அன்பர்களுக்கு இனிய யுகாதி மற்றும் குடிபடுவா நல்வாழ்த்துக்கள். ந தாத்தோ ந மாதா ந பந்து ந தாத்தா ந புத்ரோ ந புத்ரி ந பர்த்யோ ந பர்த்தா ந ஜாயா ந வித்யா ந விருத்தி மம ஐவ கதிஸ்துவம் கதிஸ்துவம் துவம் ஏக பவானி. என்ன பவானி ஸ்லோகம் சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு ஐஜிகே சேனலில் மும்பையில் புறநகர் பகுதியான டோம்பிவிலி, அதாவது இன்னும் சரியாக சொல்லணும்னா கோப்பர் ரயில் நிலையத்திற்கு அருகில் கோப்பர் மற்றும் டோம்பிவிலியை இணைக்கும் அந்த குறுக்கு சாலையில் அமைந்துள்ள ஒரு புராதனமான கோவிலை பற்றியதுதான் இந்த காணொலி. அதாவது அம்பா பவானி கோவில் டோம்பிவிலி பற்றிய காணொலி தான் இது. உரிய முறையில் பராமரிக்கப்படுகின்ற ஒரு கோவிலாகும். அது மட்டுமல்லாமல் இந்த கோவிலில் முக்கிய தெய்வமாக அம்பா பவானி வழிபாட்டு தலமாக இது விளங்குகிறது. இப்படி சிறப்புமிக்க இந்த அம்பா பவானி கோவிலில் பல விசேஷங்களும் விழாக்களும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக யுகாதி, குடுபடிவா போன்ற இந்த நாட்களில் சாக்கம்பரி அலங்காரம் என்றொரு பிரத்யேக அலங்காரம் செய்யப்படுகிறது. இது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செய்யப்பட்டு வரும் ஒரு அற்புதமான ஒரு அலங்காரம். இது அலங்காரம் என்றால் புதிதாக உள்ள பழம் மற்றும் காய்கறி அலங்காரம், அதாவது கரிகா அலங்காரம் என்று சொல்லுவார்கள். காய்கறி அலங்காரம் அம்பாளுக்கு அலங்காரமாக சாற்றி வழிபடுவதுதான் இந்த முறை. இதை செய்பவர் வந்து இந்த கோவிலின் முக்கிய குருக்களாக இருக்கும் திரு ஸ்ரீதர் பட்டர் அவர்கள். புது வருட பிறப்பை ஒட்டி இந்த விசேஷமான இந்த அலங்காரம் செய்யப்படுகிறது. மிக நேர்த்தியாக இதனை செய்பவர் வந்து திரு ஸ்ரீதர் குருக்கள் அவர்களாகும். இந்த அலங்காரத்தை காணுவதற்காக பக்த கோடிகள் எங்கே இருந்தெல்லாமோ வந்து அதனை தரிசித்து, அலங்காரத்தை கண்டு தரிசித்து அம்பாளை வணங்கி எல்லா நலன்களும் வளங்களும் ஆரோக்கியமும் தர வேண்டும் என்று அந்த தாய் பவானியை வேண்டி வணங்கும் அற்புத காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நமஸ்காரம், ஜெய் பவானி. என்னோட பேர் வந்து லக்ஷ்மணன், கோவிலோட செக்ரட்டரி, செயலாளர். இந்த கோவில் அம்பா பவானி கோவிலுங்கிறது மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டம் டோம்பிவிலி மேற்கில் கோப்பர் ரோட்டில் அமைந்திருக்கிறது. இங்கே தேவி சன்னதி பிரதானமான சன்னதி. அதுபோக கணபதி, முருகர், அப்புறம் கிருஷ்ணர், ஐயப்பர், ஆஞ்சநேயர், நவகிரகம், தட்சிணாமூர்த்தி, விட்டல், ருக்மணி எல்லா சன்னதியும் இருக்குது. இன்றைக்கி விசேஷமான நாள் என்னென்னா குடிபடுவா. குடிபடுவாங்கிறது ம இங்கே ம மகாராஷ்டிரா மாநிலத்தோட புது வருஷம் முதல் நாள். அதுபோக தெலுங்கு வருட பிறப்பு யுகாதியும் கூட. இன்றைக்கி வந்து சாகம்பரி அலங்காரம் ஓ அம்பாளுக்கு பண்ணியிருக்கா. மற்ற எல்லா சன்னதிக்கும் சாகம்பரி அலங்காரம் பண்ணியிருக்கு. சாகம்பரி அலங்காரங்கிறது என்னென்னா அம்பாளை வந்து வெஜிடபிள்ஸ் மற்றும் ஃப்ரூட்ஸால் அலங்காரம் பண்ணுறது. சாக்கானா வெஜிடபிள்ஸு, அம்பரினா அதை வந்து அதால் அம்பரினா அதால் அலங்காரம் பண்ணுறது. இது அலங்காரம் மேற்கொண்டு எதுக்கு பண்ணுறான்னா, புது வருஷத்தில் எந்த எந்த விதமான உணவுக்கும் தட்டுப்பாடு வரலாம், தட்டுப்பாடாமல் இரு தட்டுப்பாடு வராமல் இருக்கணும். ட்ராட் அதே மாதிரி எதுவுமே வராமல் இருக்கணும். அதனால தான் இந்த அலங்காரம் பண்ணுறது. மேற்கொண்டு இந்த அம்பாளோட அருள் எல்லாருக்கும் கிடச்சின்னு இருக்குது. மென்மேலும் அம்பாளோட கிருபா கடாட்சம் எல்லோரும் இரு எல்லாருக்கும் கிடைக்கணும் பிரார்த்திந்து இந்த அலங்காரத்தை பண்ணுறது எங்களோட பிரதான குரு ஸ்ரீதர் குருக்கள் ஸ்ரீதர் பட்டு தான் இந்த எல்லா அலங்காரமும் பண்ணுறா. ரொம் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி நல்ல பிரயத்தனம் பண்ணி ரொம்ப அலங்காரம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கா. எல்லாருக்கும் அம்பாளோட அருள் கிடைக்க கிடை கிடைக்கும்படி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெய் பவானி.
வெற்றிவேல் முருகனுக்கு துதி போற்று பத்தினை போல் நெஞ்சில் பதி போற்று செல்வம் பலித்து கதிர்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தன்னை அமரரில் தீராமரம் புரிந்த குமணி நெஞ்சை மருகா வருக நேச குரமகள் ஆறுமுகம் படைத்த நீரிடு வேலவன் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதி ரகண பவசர ரெகண பவச இனபவ சரகண வீரா நமோ நம விபவ சரவண வசரகண வருக அசுரர் கெடுத்த ஐயா.